ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகா ஆனைக்குளம். ஆனைக்குளம் சொல்லும்போது உங்களுக்கு வள்ளியூர்லேருந்து சுமாராக ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டருக்குள்ளே வரும். பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தான் வரும். இந்த ஆனைக்குளத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் பதினஞ்சரை ஏக்கர் ப்ளஸ் இதுக்கு கூட வந்து உள்ளுக்க லேண்ட் வந்து கொஞ்சம் பாஸ் ஷேப்பில் போகும். சென்டரில் வந்து ஒரு இடம் இருக்குது பாருங்க, அது ஒரு நாலு ஏக்கர். அது வந்து இன்னொருத்தங்கிட்ட தான் இருக்குது. அதையும் நம்ம சேர்த்து இதில் வாங்கிடலாம். காரணம் அவங்களுக்கு பாதை இல்லை. அப்படி அது ரெண்டும் கூட வாங்கும்போது பத்தொன்பதரை ஏக்கர். கண்டிப்பாக பத்தொன்பது ஏக்கர் வாங்கணும்னு இல்லை, இந்த பதினஞ்சரை ஏக்கர் மட்டுமே அவங்களுக்கு சேல்ஸ் ஆனாலே போதும். கூடுதலாக நாலு ஏக்கர் வாங்கணும்னா அதையும் சேர்த்து வாங்கிடலாம். அதனால தான் பத்தொன்பது ஏக்கர் அப்படின்னு சொன்னேன். சாதாரணமாக இதில் வந்து பதினஞ்சரை ஏக்கர் தான் இந்த ஒரு டாக்குமெண்ட்ல இருக்குது. ஒரு கிணறு இருக்குங்க. என்னுடைய விலையை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பதிமூணு லட்சம் ரூபா. ஒரு சென்டோட விலை பதிமூவாயிரம் ரூபா கேட்குறாங்க. தார் ரோட்ல இருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு அடி பாதை, ரெண்டாவது லேண்டு, ரோட்ல இருந்து ரெண்டாவது லேண்டு. உள்ள நான் ஒரு சின்ன ஒரு ரூம் வச்சிருக்காங்க. சிசிடிவி கேமரா எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இபி ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. இது போக வந்து வீட்டுக்கு உள்ள சர்வீஸ் வந்து தனியாக இருக்கிறது. புதுசாட்டு ஒரு பில்டிங் ஒன்று போட்டிருக்காங்க. நேரே நான் தெரிய பார்த்தீங்களா அந்த பில்டிங் நல்ல செம்மண். இது வந்து முன்னாலே இருக்குது இந்த ரூமு. இது வந்து தண்ணீர் தொட்டி, நல்ல ஹைட்டாட்டு இந்த கிணற்றுலேருந்து கிணறு எடு தோண்டும் போது உள்ள மண்ணெல்லாம் சேர்த்து போட்டு ஹைட்டில் அவங்க தூக்கி மேலே ஒரு தண்ணீர் தொட்டி கட்டி தண்ணீர் தொட்டியிலிருந்து நாலா இடமும் போகிறது போல பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு மழை நீர் சேமிப்பதற்காக அந்த மாதிரி ஒரு ஒரு அந்த கிணற்றுக்கும் ஒரு நிலத்தடி நீர் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காங்கங்க. நல்ல செம்மண். இந்த பில்டிங் வந்து புதிதாக கட்டப்பட்டுள்ள பில்டிங். அதை வந்து ரெண்டு பார்ட்டாக கட்டியிருக்காங்க. அதாவது ஒரே வீடாக இல்லாமல் ரெண்டு ரூம் போல கட்டியிருக்காங்க, ரெண்டு வீடு போல. அதாவது ஒரு ரூம் வந்து உங்களுக்கு ஒரு ஹாலு, ஒரு பேக்கில் ஒரு கிச்சன் போல, ரெண்டுமே அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ல பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நல்ல விவசாயம் நடந்த இடமாகும். அதனால தான் உங்களுக்கு வந்து சொட்டு நீருக்குள்ள எல்லா எக்யூப்மெண்ட் எக்யூப்மெண்ட்டும், ஏன்னா இது வந்து ஏற்கனவே அவங்க வந்து சொசைட்டிலேருந்து இது எல்லாமே வாங்கினது, அக்ரி சொசைட்டிலேருந்து எல்லாமே வாங்கி எல்லா மெட்டீரியல்ஸ் வந்து உள்ளே இருக்குது. இது நல்ல கம்ப்ளீட்டாக சொட்டு நீர் போட்டு நல்ல ஒரு விவசாயம் செய்துட்டு இருந்த இடம். இப்போ தற்சமயம் வந்து அதை வந்து அப்படி கைவிட்டுட்டாங்க. நல்ல மண்ணுங்க. அதனால நிலத்துக்கு அடியில் வந்து உங்களுக்கு எல்லா சொட்டு நீர் செட்டப்பும் ஏற்கனவே பண்ணி வச்சுருக்காங்க.
இப்போ விவசாயம் இல்லாததுனால அந்த அந்த பிளாஸ்டிக் பைப் பிவிசி பிவிசியிலிருந்து கிளை பைப்பாக போகக்கூடிய அந்த சின்ன டியூப்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக உருவி வந்து தனியாக போட்டிருக்காங்க. பாருங்கள், இந்த இது வீடு வந்து எனக்கு கம்ப்ளீட் ஆகலை, பூசி வந்துட்டாங்க. ஜஸ்ட் வந்து கார்பெண்டர் ஒர்க்ஸ் வந்து இருக்குது. கதவு போடணும், ஜன்னல் போடணும், அவ்வளோதான். தரை வந்து கிளியர் பண்ணணும், வேற இதில் ஒரு வேலையும் கிடையாது. எல்லாமே உங்களுக்கு உள்ள பூச வேண்டிய க வேலைகள் எல்லாமே பூசி முடிச்சிட்டாங்க. உள்ள கிச்சன் லெஃப்டில் வந்து உள்ள கிச்சன் இருக்குது. ரைட்டில் அதே போல் ரெண்டு ரூம் வச்சுருக்காங்க. நம்ம பேக்கை கிச்சனாக கூட பயன்படுத்திடலாம். ஸோ நல்ல ஒரு செட்டப்பான ஒரு இடம், நல்ல ஒரு செம்மண். உள்ளுக்குள்ள மரங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொல்லலாம், வந்து உங்களுக்கு தேக்கு மரம் நிற்கிது, வேம்பு நிற்கிது, புளி நிற்கிது, இந்த மாதிரிப்பட்ட இதுகள் நிற்கிது. நாலு பக்கம் சொட்டு நீர். இதுதான் நமக்கு பாதையிலேருந்து மெயின் ரோட்டுக்கு ஏறக்கூடிய ரோடு. இது வந்து தார் ரோடு, பஸ் ரோடு. உங்களுக்கு இது தேவையானால் சொல்லுங்கள். ஒரே கையெழுத்தில் தான் இருக்குது. தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.